Hi all, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இந்த இன்னைக்கு vlog வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். அந்த vlog தான் இது. வந்து ஆக்சுவலி சண்டே நடந்தது, நேற்று நடந்தது இந்த vlog. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோட என் ஹஸ்பண்ட் சைடு குலதெய்வம் வந்து குட்டி ஆண்டவர் அப்படின்ற ஒரு சாமி. அது வந்து ஆண் தெய்வம். அது என்றைக்கு அப்படின்னா ஆடி மாதம் திங்கக்கிழமையில நாங்கள் பொங்கல் வைப்போம். பட் எப்போவுமே திங்கட்கிழமை மூணாவது ஆடி திங்கள் மூணாவது வாரம் தான் போயிட்டு பொங்கல் வைப்போம். பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இன்னும் பொங்கல் வைக்கிற நாள் வரல. இது வந்து என் தங்கச்சியோட வீட்டு குலதெய்வம். ஏன்னா நான் வந்து வீட்டில் வந்து சிலிண்டர் கேஸ் காலி ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஃப்ரைடே வந்து காலி ஆயிடுச்சு. புக் பண்ணிட்டேன். பட்டு சிலிண்டர் போடுற பர்சன் வந்து மூணு நாளாக வரல, லீவ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ குழந்தைங்கள வச்சுக்கிட்டு சாட்டர்டே சண்டே ஃபுட்டெல்லாம் கொடுக்கணும், குளிப்பாட்டணும், தண்ணிலாம் போடணும். என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. அம்மா வீட்டுக்கு போயிடலாம், அம்மா வீட்டு பக்கம்தான், ஒரு ஒரு கிலோமீட்டர் பக்கம். சரி அங்கே போகலாம் அப்படின்ட்டு அம்மாவுமே கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் அங்கே போயிட்டோம். ஃப்ரைடே அன்னைக்கு நைட்டு போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணிட்டேன். நைட்டு டின்னர், அப்புறம் சாட்டர்டே வந்து பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் வச்சுருந்தாங்க குழந்தைங்களுக்கு. ரெடி பண்ணி போகணும், எங்களால் போக முடியாது வீட்டில் இருந்தான்ட்டு அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணிட்டோம். நான் வீட்டில் இருந்ததுனால தங்கச்சி வந்து பொங்கல் வைக்க போயிருந்தா. அம்மாவை கூப்பிட்டதுனால நான் அங்கே தானே இருக்கேன்ட்டு என்னையும் கூப்பிட்டாங்க. நான், என் குட்டி பசங்க, அம்மா, அப்பா, அப்புறம் என் தங்கச்சியோட ஃபேமிலி, இவங்க எல்லாருமே தான் அவங்க வீட்டு குலதெய்வ கோவிலுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பாண்டியில் இருந்து பட்டாம்பாக்கம் அப்படின்ற ஒரு கடலூர் டிஸ்ட்ரிக்ட் போல் இருக்குது, பண்ருட்டி வழியாக போகணுன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து மெயின் ரோட் வழியாக போகல, அவங்க ஹஸ்பண்ட் தான் காரு ட்ரைவ் பண்ணிட்டு வந்தாங்க. மெயின் ரோட் வழியாக போகல, இது ஒரு ஷார்ட்கட் மாதிரி இருந்துச்சு. பட் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா நிறைய காரு பைக்லாம் வந்துச்சு. பட் பஸ் எதுவும் வரல. போகிற வழி ஃபுல்லாக பச்சை பசேல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய கரும்பு தோட்டம், அதுக்கப்புறம் சாமந்தி பூச்செடி, கம்பு, கேழ்வரகு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பயிரிட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே போனோம். நல்லா சூப்பராக இருந்தது. காலையில் ஒரு பத்து மணி, nine thirty to ten thirty ten o'clock தான் நாங்கள் கார் எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம்.
கிருத்தீஷ் திரும்பு. ஆய், வாழை பிடிக்க கூடாது. கிட்ட போ,
அவங்க பாண்டியிலேருந்து வந்து நாங்கள் இருக்க வீட்டில் எங்களை பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போனாங்க.
கிட்ட போப்பா. என்ன பாரு கிருத்திக், என்ன பாரு கிருத்தீஷ். கிருத்திக், இது புதுசா இப்பதான் பிறந்திருக்கு இந்த மாடு.
கோவிலுக்கு போய் ரீச் ஆகுறதுக்கு around twelve eleven thirty to twelve P M கிட்ட ஆயிடுச்சு.
புது குட்டி குட்டி மாடு. இன்னும் கொஞ்சம் கிட்ட போடி. இங்க தெரியவே மாட்டீங்க.
சரி இவ்வளோ டைம் ஆயிடுச்சு, கோயில் மூடிடுவாங்க போல இருக்கு அப்படின்ட்டு சிஸ்டர் சொன்னால்.
அப்பாக்கு போட்டோ அனுப்பலாம்ல. போய் கை வலிக்காம தடவுனீங்க என்ன.
பட் கோவில் எதுவும் மூடலை. ஏன்னா ஃப்ரைடே தான் வந்து திருவிழா நடந்திருக்கு, தீமிதி திருவிழா நடந்திருக்காங்க.
ஸோ நிறைய கார் நின்றுட்டு இருந்தது. நிறைய பேர் வந்து பொங்கல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. சரி, நாங்கள் உள்ளே போனோம். நல்ல பெருசாக இருந்தது கோவில். இந்த கோவில் வந்து பச்சைவாழி அம்மன் கோவில்.
அது வராது, அது வராது, அது கட்டி போட்டு
சாமி நான் இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். அவ்வளோ பெருசாக இருந்தது. நல்லா காத்தோட்டமாக இருந்தது. பொங்கல் வைக்கிறதுக்கு நிறைய பேர் அங்கேயே விறகுலாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க. அங்கேயே விறகு ஒரு பக்கமாக போட்டு வச்சுருந்தாங்க. அதை எடுத்து இவங்கெல்லாம் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் வீட்டு குலதெய்வத்துக்கெலாம் அரிசி மாவில் மாவிளக்கு அடை பொங்கல் பண்ணுவோம். இவங்க குலதெய்வத்துக்கும் அது இல்லை போல இருக்குது. வெறும் பொங்கலும் மாவிளக்கு மட்டும்தான். ஸோ பொங்கல் அப்படின்றதால சிம்பிளாகவே சீக்கிரமாகவே முடிச்சிட்டாங்க. வீட்டில் இருந்து லெமன் ரைஸு, அம்மா வந்து இட்லி தக்காளி சட்னி, யாருமே காலையில் சாப்பிட்லன்னு சொல்லிட்டு இட்லி தக்காளி சட்னிலாம் கொண்டு போயிருந்தாங்க.
என்ன பண்ணுது? ஒன்றும் பண்ணாதே.
அங்கே போயிட்டு எனக்கு வந்து குழந்தைங்கள பார்த்துக்கிற வேலை மட்டும் தான் இருந்தது.
மாடு வாங்குறியா?
அம்மாவும் தங்கச்சியும் பொங்கல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க.
மாடை வாங்க போற?
அப்பா வந்து என் தங்கச்சி பையன் கொஞ்சம் சுட்டி பையன் ஓடிக்கிட்டே இருப்பான், அவனை பார்த்துட்டு இருந்தார்.
புரியல.
மாமியார் அவனோ என் தங்கச்சியோட மாமியார் எங்கள் கூட உட்காந்துட்டு இருந்தாங்க.
மாடு வாங்குறியா? சரி.
நான் வந்து என் பசங்களெல்லாம் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தேன். ஸோ அப்படியே குட்டி குட்டியாக வீடியோஸும் ஷேர் பண்ணேன். என் பசங்க ரொம்ப ரிசர்வ் டைப்பு. என் தங்கச்சியோட ரெண்டாவது பையன் மேலே அவ்வளோ அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க. அந்த குட்டி பையன் மேலே அவ்வளோ கேரிங்காக இருப்பாங்க. ஸோ அவர் அவங்க தான் கேர் பண்ணிக்கிட்டு, அதுக்கப்புறம் அவங்க குட்டி மாடு குட் மாடு வந்து குட்டி போட்டிருந்தது.
சரி போதுமா?
ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் தான் ஆகும்னு நினைக்கிறேன்.
மாட்டை பார்த்து மாடு பயப்படுதா?
அந்த மாடு மேலே கை வச்சு தடவிக்கிட்டு அந்த மாடை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு, அது ரொம்ப காமாக இருந்தது.
வதனி, வதனி,
பட் எங்கள் என் பெரிய பையனுக்கு அனிமல்ஸ் அந்த பூச்சி அதெல்லாம் கொஞ்சம் பயம்.
வதனி சிரிக்கிறான். மாட்டை பார்த்து பார்த்து சிரிக்கிறான் இவன்.
பட் சின்னவருக்கு அனிமல்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் கூட பயமே இல்லை.
சிரிக்கு சிரிப்பு.
அதுவும் அந்த மாடு குட்டியாக இருக்கவும் அதை தடவி விட்டுட்டே இருந்தான். வெளியில் நான் கூப்பிட கூப்பிட வரவே இல்லை, அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பொங்கல் வச்சு முடிச்சுக்கிட்டு கோவிலுக்கு கருவறைக்குள்ளே போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போனாங்க.
இப்ப தம்பி கொஞ்ச நேரம் விடு, அவன் கேக்குறான் பாரு.
எல்லாருக்குமே எப்படி இருக்கும்னு தெரில. நார்மலாகவே ஒரு கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்தோம் அப்படின்னா, குலதெய்வ கோயில் அப்படின்னா ஃபுல்லாக நனைஞ்சி தான் வருவோம், வேர்த்து தான் வருவோம். அந்த மாதிரி தான் ரொம்ப ஸ்வெட் ஆகிட்டு தான் எல்லாருமே வந்தோம். அதுக்கப்புறம் பொங்கல்லாம் வச்சுட்டு அங்கே நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாமிக்கு வந்து அபிஷேகமும் பண்ணுவாங்க போல இருக்குது அந்த கோவிலில். அபிஷேகம் பண்ணுறதுக்கு அங்கேயே ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி பஞ்சாமிரதம் ரெடி பண்ணி பண்ணாங்க. இவங்க வந்து வெறும் பொங்கல் மட்டும் வச்சதுனால பொங்கல் மட்டும் வச்சுட்டு அங்கே அது அதுக்கப்புறம் நிறைய பெரிய பெரிய முனீஸ்வரன் சிலைலாம் இருந்துச்சு.
இப்பதானே தொட்ட.
அது பே பார்த்திங்கன்னா நான் ஒரு எப்படியும் ஒரு எட்டு ஏழு ஏழு எட்டு இருந்துச்சு.
சரி போய் தொட்டு வா.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பேர் இருந்தது. அது எல்லாமே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்படியே ஒரு சுற்றி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு பொங்கல் வைக்கிறத வந்து என்னால் ஷேர் பண்ண முடியல. ஏன்னா குழந்தைங்கள பார்த்துக்கிட்டதுனால பொங்கல் வைக்கிற இடத்துல போக முடியல. ஸோ அம்மா வந்து மாவிளக்குலாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாவிளக்கு பிடிக்கிறதுல அவங்க வந்து கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு கொழுக்கட்டை மாதிரி சைடில் வச்சுக்கிட்டாங்க. அது அவங்களுடைய பழக்கம் போல் இருக்குது, என் தங்கச்சி வீட்டு மாமியார் வீட்டு சைடு போல் இருக்குது. நான் கேட்டேன், அவங்க வீட்டில் அப்படி தான் செய்வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னான்.
டை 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 டை. ஐயே பார்த்து பார்த்து.
தொட போனா
சரி நீ போய் தோடு, அங்கே யாருமே இல்லை போ.
நீதா.
நான் ஏன் வரணும் மறுபடியுமா?
இதுல வேணுமா?
தட்டு இந்தா
இதில் போடு.
இந்த
இதெல்லாம் இருக்கு கற்பூரத்தை. இது மட்டும் அம்மா.
சாமியா எடுத்துன்னு போங்க, சாப்பிடுவாங்கல்ல. ஆ
Blue colour like
கருமுனி அப்பா, செய்முனி, விளாடி முனி, விளாடி முனி, முத்து முனி, பெரிய முனியா.
blue colour. ஹலோ பெரிய மணி.
இப்படிதான் வாழுமுனி சாமி.
அதான் அதான் பெரிய மணி.
ஆ ம்
அம்மா பெரிய குதிரை.
பெரிய குதிரையா?
நோ நான் கொண்டு ஆயா.
வா ஹேமந்த், இங்க பாரு. ஹேமந்த் தூங்குறியா? சரி தூங்கு. படு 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 படு.
சுற்றி அப்படியே கோவில் ஃபுல்லாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு, இந்த குட்டி பையன் தான் அடங்கவே இல்லை, ரொம்ப வால் பண்ணிவிட்டு அங்கேயும் ஓடுறது இங்கே ஓடுறது. அவருக்கு லாஸ்ட் மந்த்து ஜூலை எயிட்டீன் தான் அவரோட ஃபர்ஸ்ட் பர்த்டேவே கம்ப்ளீட் ஆச்சு. பர்த்டேலாம் பெருசாக எதுவும் செலிப்ரேட் பண்ணலை. ஏன்னா அவங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து காதணி காது குத்த போகிறாங்க இவங்களுக்கும் இன்னொரு பேபிக்கும். அதனால் பர்த்டே பெருசாக கிராண்டாக பண்ணலை. வீட்லேயே சிம்பிளாக கேக் மட்டும் கட் பண்ணிட்டாங்க போல இருக்குது. இந்த சிலை தான் லைனாக வச்சுருந்தாங்க, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாமே கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தது. என் பசங்க தான் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, ஒவ்வொரு பேராக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன் என்னென்ன பேர் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இந்த சிலை ரொம்ப பெருசாக இருந்தது. எனக்கு தெரியல இதுக்கு ஏதாவது நீங்கள் அந்த ஊராக இருந்தால் உங்களுக்கு மேபி தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு கருவறைக்குள்ளே போயிட்டு சாமி ஃபோட்டோ எடுக்கலாம்னா எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. சாமி வந்து நல்லா க்ரீனாக இருந்தாங்க. பேரே பச்சை வாழி அம்மன் அப்படின்றதுனால சாமி வந்து நல்லா பச்சை பசேல் அப்படி இருந்தாங்க, பச்சை கலரில் இருந்தாங்க. அவங்களுக்கு கொடுத்த குங்குமம் கூட விபூ விபூதி பிரசாதம் கூட க்ரீன் கலராக தான் இருந்தது.
என்னது?
அதை வந்து அந்த சாமியை வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா எல்லா சாமியுமே கருவறையில் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சில பேர் எடுக்கும்போது சொன்னாங்க, அதனால் நான் வந்து அதை எடுக்கல. வெளியில் மட்டும் நின்றுட்டு இருந்தாங்க. நல்ல கூட்டமாக இருந்துச்சு. வந்துக்கிட்டே இருந்தாங்க, பொங்கல் வச்சுட்டு வந்துகிட்டே இருந்தாங்க நிறைய பேர். சரின்ட்டு பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்கள்லாம் டயர்டாயிட்டாங்க. சைடில் ஒரு பிளேஸ் இருந்தது, கொஞ்சம் ஹால் மாதிரி இருந்தது, அதை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
என்ன என்ன தைப்பூசம்.
அங்கே நிறைய ஃபேன்லாம் போட்டிருந்தது. அங்கே போயிட்டு தங்கச்சி வந்து லெமன் ரைஸ், அதுக்கப்புறம் சுண்டெல்லாம் வேக வச்சு எடுத்துருந்தான் அங்கே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக. பட் எல்லாருமே அங்கே எல்லாமே பண்ணிட்டு வந்ததுனால அவள் அது கொடுக்கவே இல்லை. லெமன் ரைஸ் இந்த கோவில்னாலே எல்லாருமே மோஸ்ட்டாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போகிறது லெமன் ரைஸ், புளி சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி தான். அதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேயே எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் லைட்டாக ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிபிலாம் வாங்கிட்டு அங்கேருந்து ஒரு நாலு மணி மூணு முக்கால் மணி மாதிரி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிளம்பிட்டு வர வழியில் இந்த சாமி பார்த்துட்டு வந்தால் வெளியில் வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் அங்கே ஒரு வழியில் ஒரு சாமி இருந்தாங்க. அய்யனாரப்பன் சாமியா என்னவோ தெரியல. அந்த சாமிக்கும் கற்பூரம் காமிச்சிட்டு தான் வரணும்னு சொன்னாங்க. எல்லாருமே ரொம்ப டயர்டாயிட்டாங்க, தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நாங்கள் யாருமே இறங்க முடியல. என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் மட்டும் இறங்கி போயிட்டு கற்பூரம் காமிச்சிட்டு கார் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இதுனா ஒரு பட்டை
அப்படியே கிளம்பிட்டு கிளம்புனவுடனே அவ்வளோதான், எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டி பசங்க, என் பசங்க, அவளோட மாமியார், என் அம்மா, என் அப்பா, என் தங்கச்சி எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எல்லாருமே தான் என்னோடய ஃபேமிலி. என் அப்பா, என் அம்மா, என் தங்கச்சி. இந்த வீடியோஸில் வரவாங்க எல்லாருமே பாருங்கள். நானுமே இந்த வீடியோவில் இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கூடவே உங்களோட குலதெய்வம் என்ன அப்படின்றத ஷேர் பண்ணுங்கள். என்னோடய குலதெய்வம் பேர் வந்து குட்டி ஆண்டவர், என் வீட்டுக்காரோடது. அவங்களுக்கு நாங்கள் போகும்போது கண்டிப்பாக உங்க கூட வீடியோ ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே ஏதாவது ஏதாவது ஃபீட்பேக் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பாய்.